வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். மாணவர்களே, இன்று நாம் நிலக்கோளம் ஒன்று புவி அகச் செயல்பாடுகள் என்ற ஒன்பதாம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கும் ஒரு மதிப்பெண் கேள்விகளுக்கு விடைகளை படிக்கலாமா? முதலில் சரியான விடையை தேர்வு செய்க. ஒன்று, புவியின் திடமான தன்மை கொண்ட மேற்புற அடுக்கை டேஷ் என்று அழைக்கிறோம். விடை புவி மேலோடு என்று அழைக்கிறோம். இரண்டு, புவியினுள் இறுகிய இரும்பை கொண்ட அடுக்கை டேஷ் என்று அழைக்கிறோம். வெளிக்கருவம் என்று அழைக்கிறோம். உங்க புத்தகத்துல வெளிக்கருன்னு இருந்தா வெளிக்கருவம்னு மாத்திக்கிட்டா சிறப்பா இருக்கும். மூன்று, பாறை குழம்பு காணப்படும் அடுக்கு டேஷ். பாறை குழம்பு காணப்படும் அடுக்கு கவசம். நான்கு, புவித்தட்டுகளின் நகர்வு டேஷ் ஆற்றலை வெளிப்படுத்துகிறது. வெப்ப ஆற்றலை வெளிப்படுத்துகிறது. ஐந்து, ஆதியில் கோண்டுவானா நிலப்பகுதி டேஷ் நோக்கி நகர்ந்தது. வடக்கு நோக்கி நகர்ந்தது. ஆறு, பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் இந்தியா டேஷ் கண்டத்தின் ஒரு பகுதியாக இருந்தது. கோண்டுவானா கண்டத்தின் ஒரு பகுதியாக இருந்தது. ஏழு, புவித்தட்டுகள் நகர்வதால் ஏற்படும் அழுத்தம் மற்றும் இறுக்கத்தின் காரணமாக ஏற்படும் விரிசல் டேஷ் எனப்படும். பிளவு எனப்படும். எட்டு, எரிமலை மேல் பகுதியில் கிண்ணம் போன்ற பள்ளமான அமைப்பினை டேஷ் என்று அழைக்கிறோம். விடை எரிமலை வாய் என்று அழைக்கிறோம். ஒன்பது, புவி அதிர்வு உருவாகும் புள்ளி டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. கீழ் மையம் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்தது பொருத்துக. உட்புற செயல்கள் இதனை எரிமலை வெடிப்போடு பொருத்தலாம். கவசம் இதனை சிமாவோடு பொருத்தலாம். ஆக்சுவலா மேக்மான் இருந்திருந்தா விடை இன்னும் பொருத்தமா இருந்திருக்கும். ஆனா இங்க சிமான் கொடுத்துருக்காங்க, பொருத்திடலாம். இணையும் எல்லை இதனை புவித்தட்டு அமிழ்தல் இதனோடு பொருத்தலாம். புவி அதிர்ச்சி இதனை நில அதிர்வு அளவை படத்தோடு பொருத்தலாம். கூட்டு எரிமலை இதனை பசிபிக் பெருங்கடலோடு பொருத்தலாம். அடுத்தது கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளை ஆராய்ந்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. மூன்று கூற்றுகள் தரப்பட்டிருக்கு, ஒவ்வொன்னா பார்க்கலாம். பியூஜியாமா மலை ஒரு உறங்கும் எரிமலையாகும். ஆமாம், இது சரிதான். இரண்டு, கிளிமஞ்சாரோ மலை ஒரு உறங்கும் எரிமலையாகும். இது தவறு. கிளிமஞ்சாரோ மலை செயலிழந்த எரிமலை, சரியா? அதனால தவறு என்று எழுதலாம். கடைசியா தான்சானியா ஒரு உறங்கும் எரிமலையாகும். இதுவும் தவறு. ஏன்னா தான்சானியா எரிமலையும் ஒரு செயலிழந்த எரிமலை தான். எதை நாம் சரியான விடையாக எழுதலாம்? ஃபர்ஸ்ட் தந்திருக்காங்க, ஆ ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க இல்லையா, ஒன்று உண்மையானது, இதை செலக்ட் பண்ணலாம். அடுத்தது இரண்டு கூற்று என்ன கொடுத்திருக்காங்க? பாறை குழம்பு துவாரம் வழியாக வெளியேறும். ஆமாம், இந்த கூற்று சரிதான். காரணம், புவியின் உட்பகுதி அழுத்தப்பட்ட பாறை குழம்பினை கொண்டிருக்கும். இதுவும் சரிதான். எதை சரியான விடையாக தேர்ந்தெடுக்கலாம்? ஃபர்ஸ்ட் கொடுத்திருக்காங்க பாருங்க, கூற்று காரணம் இரண்டும் சரி, இதை செலக்ட் பண்ணலாம்.
கூற்று ஒன்று என்ன கொடுத்திருக்காங்க? புவித்தட்டுகள் ஒன்றோடொன்று மோதுவதால் மலைத்தொடர்கள் தோற்றுவிக்கப்படுகின்றன. ஆமாம், இது சரிதான். கூற்று இரண்டு என்ன தரப்பட்டிருக்கு? கவசத்தின் வெப்பத்தின் காரணமாக புவித்தட்டுகள் நகர்கின்றன. இதுவும் சரி. எதை நாம செலக்ட் பண்ணலாம்? கடைசியா கொடுத்திருக்காங்க பாருங்க, கூற்று ஒன்று மற்றும் இரண்டு சரி. இதை செலக்ட் பண்ணுங்க. மாணவர்களே, இன்று நாம் நிலக்கோளம் ஒன்று புவி அகச் செயல்பாடுகள் என்ற பாடத்தில் கொடுக்கப்பட்ட மதிப்பீடு வினாக்களுக்கு விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.